கரிஷ்மா காட்டன் உள்ளதா? வீடியோ காலில் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க மேம். கரிஷ்மா இருக்கு, நீங்கள் வீடியோ காலில் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிடுங்க, கலெக்ஷன் பார்க்கலாம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? லைக்ஸ் கொடுத்துருங்க. நான் சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் சாப்பிட்டுட்டு வரேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் மேம், அக்கா பச்சை செல் மட்டும் கொடுங்கக்கா. வீடியோ ஆடியோலாம் கிளியராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க சிஸ்டர். தெளிவாக தெரியறேன்னான்னு பாருங்கள். ஏன்னா நம்ம ஷோ பண்ணுறப்ப தெளிவாக தெரியணும், அதுக்காக தான். 50K reach பண்ணிட்டோம். 50K reach பண்ணிட்டோம். 50K celebration ஒன்று சொன்னோம்ல, செலிப்ரேஷன்னா ஆல்ரெடி நான் ஒன்று சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் செய்ய போகிறோம். ஸோ வெயிட் பண்ணுங்க, இன்னும் ஒரு 4-5 டேஸ்க்குள்ளே அதை பார்த்துட்டு அது பண்ணிடலான்னு. ஸோ செலிப்ரேஷன் வந்து ரொம்ப கிராண்டாலாம் இருக்காது. யாருக்காவது நம்ம செலிப்ரேஷன் பண்ணுறதை யாருக்காவது ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன் அது. ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஹாய் மேம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஃபாஸ்டா தம்ஸ் அப் கொடுத்துருங்க. உங்களோட தம்ஸ் அப் கண்டிப்பா, அதாவது நீங்க கொடுக்குற லைக்கு தான். ஸோ ஃபாஸ்டா மைசூர் சில்க் சாரீஸ் போடுங்க. நான் இன்னைக்கு நைட் கண்டிப்பா மைசூர் சில்க் வேர் பண்ணிட்டு வரேன். அது ஆல்ரெடி எனக்கு கேட்டிருந்தாங்க, அந்த சாரீஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி. நான் தான் வந்து அதுக்கடுத்து அது மறந்துட்டேன்னு கூட சொல்லலாம். நான் அது கட்டிட்டு வரேன். அது உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்க. கண்டிப்பா மைசூர் சில்க் கண்டிப்பா ஒரு நாள் போடும். ஓகேவா? ஃபாஸ்டா வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. அதாவது soft பூனம் ஆல்ரெடி நம்ம ஒரு வாட்டி போட்டோம். ஆனால் soft பூனத்தில் ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் தான் வந்துச்சு. என்ன கம்ப்ளைண்ட்னா, ஒரே ஒரு கஸ்டமருக்கு வந்து டல்லாக போயிட்டு கலர் வந்து எனக்கு டார்க்காக இருக்கும்னு நினச்சேன் சிஸ்டர், டல்லாக வந்துடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ கேமரா மாற்றினதால அந்த ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா நானே இப்போ கேமரா பார்க்குறேன், நான் வேர் பண்ணியிருக்க சாரி ரியல் கலர் அப்படியே தெரியுது. ஸோ இந்த கேமரா குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ கலெக்ஷனை நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ஒன்று, நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ண உடனே பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். அது வரையும் நீங்கள் பேமெண்ட் பண்ணாத வரைக்கும் உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணியிருக்க மாட்டோம், பெண்டிங்லேயே வச்சுருப்போம். ஸோ உங்கள் கலெக்ஷனை வேற யாராவது கேட்குறாங்க அப்படிங்கிறப்ப உங்கள் நம்பரை திரும்ப வந்து நாங்கள் செக் பண்ணுவோம், நீங்கள் பேமெண்ட் பண்ணியிருக்கீங்களான்னு. சப்போஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்கள் சாரீஸை இன்னொரு கஸ்டமருக்கு மாற்றி கொடுத்துருவோம். எதுக்காக அப்படின்னு சொல்கிறோன்னா, சில பேர் பெண்டிங் வச்சு மறுநாள் மறுநாள் இதே மாதிரி எங்களுக்கு ரொம்ப பெண்டிங் போணுச்சு.
அதனால தான் இந்த சிஸ்டம் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்துல தான் ஆர்டர் கொடுக்குறீங்க இல்லையா? ஏன்னா எங்களுக்கு ரெகுலர் கஸ்டமருங்கிறது தெரியும், கண்டிப்பாக தெரியும். அதாவது ஒரு மாதம் கழிச்சு கூட பணம் போடுறவங்களா இருக்காங்க. அவங்களாம் எங்களோட ரெகுலர் கஸ்டமராக இருப்பாங்க. மொத்தமாக சேர்த்து 10,000 5,000 அந்த மாதிரி பே பண்ணுவாங்க. அவங்க ரெகுலர் கஸ்டமர். ஒரு சில கஸ்டமர்ஸ் அப்படிங்கிறப்ப மோஸ்ட்லி வந்து ஆர்டர் பண்ணால் அடுத்த செகண்டே பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும். இன்னொரு ஸ்பெஷல் கொண்டு வந்திருக்கோம், என்னென்னு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து நான் வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறேன் சிஸ்டர், உங்கள் கலெக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்ககிட்ட ஹோல்சேல், நான் ஆல்ரெடி ஹோல்சேல் தான், ஹோல்சேல் ப்ரைஸ் தான். நான் நம்ம ப்ரைஸை நீங்கள் எல்லாத்தோடையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா பெரிய இப்போ வந்து சென்னை ஷாப்னு சொல்லிட்டுலாம் நிறைய வீடியோ போடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இந்த வீடியோஸை பற்றி சொல்கிறேன்னா அது ரீசெண்டாக இப்போ ஒரு கஸ்டமர் எனக்கு அனுப்பி வச்சது. நம்ம நாராயண்பேட் போட்டிருந்தோம் இல்லையா, 400 ஃப்ரீ ஷிப்பிங்கு, அந்த சாரீஸு அதே சென்னை ஷாப்பில் 400 ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா. அப்போது உங்களை கம்பேர் பண்ணுறப்ப நீங்கள் ஹோல்சேலு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறீங்க சிஸ்டர், ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு. ஸோ இதையும் உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறோம். அதாவது வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்களுக்காக அவங்களுக்காக ஒரு நம்பர் லான்ச் பண்ண போகிறோம். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வீடியோ கால் பண்ணி அந்த ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, நாங்கள் இன்றைக்கி ஒரு கலெக்ஷன் போடுறோன்னா இதை வந்து எங்கள் கஸ்டமருக்கு மெயினாக நாங்கள் கொடுத்து முடிச்சிருவோம். ஸோ அதுக்கப்புறம் அதில் நாங்கள் எப்பவுமே ஸ்டாக் வச்சுருப்போம். இருந்தாலும் அதை முடித்த பிறகு உங்களை வீடியோ காலில் வர சொல்லி உங்களுக்கான ஐட்டம்ஸை நாங்கள் காட்டுவோம். ஸோ இதில் என்னன்னா உங்களுக்கு ஒரு சாரீக்கு மினிமம் 30 ரூபாயிலேருந்து 50 ரூபாய் வரையும் டிஸ்கவுண்ட் ஆகும். டிஸ்கவுண்ட் இல்லை, லெஸ் பண்ணி கொடுப்போம். கேஜிக்கு 32 ரூபா ஷிப்பிங் சார்ஜ் வந்து கேஜிக்கு 32 ரூபா. நீங்கள் 10 சாரி மினிமம் வந்து 10 சாரி எடுக்கணும். நீங்கள் 10 சாரி, இப்போ நான் ஒரு சாரி வந்து 450 ரூபாய்க்கு உங்களுக்கு ஷோ பண்ணுறேன்னா, ஃப்ரீ ஷிப்பிங் சொல்கிறேன்னா, அந்த சாரி நீங்கள் ஹோல்சேலாக 10 சாரி எடுக்கிறப்ப 400 ரூபாய்க்கே கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் 10 சாரி எடுத்தோன்னா அதை உங்களுக்கு வெயிட் போட்டு காட்டுவோம். ஸோ அதில் இப்போ 2 கிலோ வருதுன்னா கேஜிக்கு வந்து 32 ரூபா. எஸ்டி கொரியரில் நமக்கு பண்ணுறது கேஜிக்கு 32 ரூபா. அப்போ அது எத்தனை கிலோ வருதோ அதுக்கான ஷிப்பிங் நீங்கள் தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நாங்கள் எஸ்டி கொரியரில் போட்டு உங்களுக்கு அனுப்பிடுவோம். அதை தான் இன்னும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நிறைய கலெக்ஷன் எடுக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டாக நம்ம லான்ச் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி கூட நிறைய பேருக்கு வீடியோ காலில் பண்ணி நாங்கள் நிறைய சாரீஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட கம்மியாக இருக்கும். ஆனால் மினிமம், அதை சும்மா என்டர்டைன்மெண்ட்காக வீடியோ காலுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வந்துட்டு எனக்கு பிடிக்கலமா, நான் மினிமம் 10 சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? மினிமம் 10 சாரீ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற.